வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் கொஞ்சம் வித்தியாசமாக உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக முறுக்கு செய்யலாம் வாங்க. முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் மூணு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். அடுத்து உளுத்தம்பருப்பும் உடச்சக்கலையும் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த மாவு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விஸ்கு வச்சு நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதில் இருக்கிற தோல்லாம் உரிச்சிட்டு கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே மாவு கலந்து ரெடியாக வச்சுருக்கிறோம். அதை அரைச்சிட்டு வந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பேஸ்ட்டு சேர்த்து இந்த மாதிரி கலந்து வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெயை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம எப்போதும் முறுக்கு மாவு எப்படி பிசையுமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குது. இப்போ நம்ம முறுக்கு புழிய ஆரம்பிச்சிடலாம். நான் பார்த்திங்கன்னா முறுக்கு புழியறதுக்கு ஸ்டார் வச்சு தான் எடுத்துருக்கிறேன். முறுக்கு குழலில் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இதில் போட்டு புழிஞ்சிக்கலாம். மாவு புழியறதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கரண்டி, தட்டு உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா வாழை இலையில் புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து எடுத்து போட போகிறேன். நீங்கள் பிளாஸ்டிக் கவரு இல்லாட்டினா பட்டர் ஷீட்டு அதில் கூட நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும் நமக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுப்பில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கிறேன். எண்ணெயை நல்லா சூடாயிடுச்சு. நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்குலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் எப்போவுமே ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் முறுக்கு ஒரே மாதிரி வந்து வரும், உள்ளேயும் வெளியவும். இந்த உருளைக்கிழங்கு முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. அதே மாதிரி நீங்கள் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முறுக்கு போட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். இப்போ ஒரு பக்கம் முறுக்கு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் முறுக்கு புழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மழை சீசனில் வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கும் பச்சரிசி மாவும் வச்சு சூப்பராக உங்களுக்கு முறுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.